ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அன்பர்கள் ஜெபக்குழு நடத்தும் இருபத்தி ஒரு நாள் உபவாசம் ஜெபித்து ஜெயமெடுப்போம் என்ற தலைப்பில் ஆறு பத்து இருபத்தி ஐந்து இன்றைக்கான தலைப்பு நம்மை போதித்து நடத்தும்படி ஜெபிப்போம். சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டு, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த நாளிலே நாம் எப்படி ஜெபிக்க வேண்டும், நாம் எங்கு செல்ல வேண்டும், நாம் என்ன சொல்ல வேண்டும், நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை தேவன் நமக்கு போதித்து நடத்தக்கூடியவராயிருக்கிறார். இந்த உலக வாழ்க்கையிலே தேவன் அநேக இடங்களிலே கர்த்தர் நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் நமக்கு போதிக்கிறவராய், நம்மை நடத்துகிறவராய், நம்மை வழி நடக்கிறவராய், நம்மை பாதுகாக்கிறவராய் தேவன் காணப்படுகிறார். ஆதலால் நம்மை போதித்து நடத்துகிற ஆண்டவர் இந்த உலக சூழ்நிலையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் சமுதாயத்திலும் ஜப ஜீவியத்திலும் நமக்கு போதித்து ஊழியத்தின் பாதையிலும் தேவன் நமக்கு போதித்து நடத்தும்படியாய் ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிற ஆவியானவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்தக்கூடிய அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல நேரத்துக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த உபவாச நாளிலே ஜெபித்து ஜெயமெடுப்போம் என்ற தலைப்பில் ஆண்டவரே இந்த தியானத்தில் அப்பா இன்றைக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு ஆண்டவரே, நம்மை போதித்து நடத்துகிற ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழிகளை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்ற வாக்குத்தத்தின் பிரகாரம் ஆலோசனை இல்லாத இடத்தில் ஜனங்கள் விழுந்து போக போவார்கள், அநேகருடைய ஆலோசனையால் இருதயம் சீர்படும் என்ற வார்த்தையின் பிரகாரம் கர்த்தர் போதித்து நடத்தும் பொழுது அந்த காரியத்தில் நாங்கள் ஜெபித்து ஜெயம் எடுக்க கர்த்தர் உதவி செய்வீராக. ஆண்டவரே, நீங்க போதிக்கணும் ஆண்டவரே, நாங்க எங்க செல்ல வேண்டும், எப்படி பண்ண வேண்டும் சொல்லி, நாங்கள் எப்படி ஜெபிக்க வேண்டும் சொல்லி ஆவியானவர் தாமே உம்முடைய பெருமூச்சோடு எங்களுக்காக நீர் வேண்டுதல் செய்து கொண்டிருக்கிற கிருபைகளுக்காய் நன்றி ஆண்டவரே. நீங்க எங்க வாழ்க்கையில எங்களோடு கூட இருந்து எங்களுக்கு போதித்து நாங்க நடக்கிற காரியங்கள்ல எப்படி தாவீதோடு கூட கர்த்தர் இருந்தீங்க, யோசேப்போடு சிறையில் இருந்தீங்க, அப்படியா எங்களோடு கூட ஆண்டவரே நீர் எங்களுக்கு போதித்து நடத்தி காரியத்தை நடப்பிக்கும்படியாய் உடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா, உடைய கரத்துல தாழ்த்தி வெறுமையாக்குறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.